எல்லாருக்கும் வணக்கங்க. திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாரு. ஆனா அங்க தீபம் ஏற்றுவதற்கு அரசாங்கமும் காவல்துறையும் அனுமதிக்கல. அதனால அங்க தீபம் ஏற்ற முடியல. மேல்முறையீடும் அரசாங்கம் சைட்ல இருந்து பண்றாங்க. அது வந்து கோயிலுக்கு சொந்தமான நிலத்திலேயே இல்ல, அது தீபத்தூணே கிடையாது, அது சர்வேக்கல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீண்டும் வந்து நீதிமன்றம் வந்து ஆதாரங்களை எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு இல்ல அது கோவில் நிலத்துலதான் இருக்கு, அது தீபத்தூண் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாம ரெண்டு சமூகங்களுக்கு இடையே வந்து பகையை ஏற்படுத்த அரசாங்கம் முயலுது அப்படின்னு சொல்லி அரச ரொம்ப கடுமையாக விமர்சிச்சு இந்த தீர்ப்பையும் வழங்கியிருக்கிறாங்க. நான் மக்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த அறநிலைத்துறை அப்படிங்கிறது எதற்காக இருக்கு? நம்மளுடைய அந்த கோவில்களையும் கோவில் சார்ந்த நிலங்களையும் கோவில்களில் இருந்து வரக்கூடிய அந்த வருமானங்களை வைத்து அந்த கோவில்களை பராமரிக்கக்கூடிய அந்த வேலையை செய்யறது தான் அறநிலைத்துறை. ஆனா அந்த வேலையை அறநிலைத்துறை சரியாக செய்யறாங்களா? இன்னைக்கு தமிழகத்துல எத்தனை கோயில்கள் சரியாக பராமரிக்கப்படாமல் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அங்க ஒரு நீட்னஸ் இருக்கா, ஒரு கிளீன் இருக்கா? கோவில்களுக்குள்ள வந்து தரம் தாழ்ந்த ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது நடக்குது. நான் சமீபத்துல வந்து திருவண்ணாமலை போயிருந்தேன். அங்க ரொம்ப கூட்டமா இருக்குங்க, லைன்ல நின்று தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். அங்க ஒரு சிலர் ஒரு ஐநூறு ரூபாய் தாங்க, ஆயிரம் ரூபாய் தாங்கன்னு சொல்லி அவங்க ஐநூறு ஆயிரம் தரவங்களை முன்னாடி கூட்டிட்டு போய் ஒரு கேட்டை ஓபன் பண்ணி ஃப்ரண்ட்ல கொண்டு போய் விடுறாங்க. அப்ப இதெல்லாம் சரியா நடக்குதா? இந்த மாதிரியான பல தரம் தாழ்ந்த வியாபாரம் அப்படிங்கிறது கோவில்களுக்குள்ள நடக்குதுங்க. ஒரு சிலர் திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க, அடா அந்த கோயில் எவ்வளவு சுத்தமா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டிலையும் தான் இருக்கே அப்படிங்கிறாங்க. ஏன் தமிழக கோயில்களை சரியாக மெயின்டைன் பண்ண முடியாதா? ஏன் கோயில்கள்ல இருந்து வருமானம் வரலையா? ஏன் அரசாங்கம் அதை எடுத்து பண்ண மாட்டாங்களா? ஏன்னா நம்மளுடைய கோவில் அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்மளுடைய ஒரு வரலாறுங்க. சோ அத்தனை ஒரு உயிரோட்டமான வரலாறு அப்படிங்கிறது ஒவ்வொரு கோயில்கள்லயும் இருக்கு. அது ஏன் சரியாக பராமரிக்கல? பராமரிக்கல அப்படின்னா காலப்போக்குல அது மறைஞ்சு போயிரும். ஏன்னா நம்ம தமிழக கோயில்களுக்கு வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ பேர் வர்றாங்க. சோ அப்ப வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு சரியான ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம தமிழகத்தை அவங்க என்ன நினைப்பாங்க? நம்மளுடைய பாரம்பரியம் என்ன ஆகிறது? நம்மளுடைய ஒரு பெருமை அப்படிங்கிறது அந்த இடத்துல மறைஞ்சு போயிரும். சோ இதை எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் கண்டிப்பாக கவனிக்கணும். அறநிலைத்துறை அப்படிங்கிறது அந்த கோவில்களை பராமரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு அறநிலைத்துறைக்கு எது கோவில் நிலம் எது கோவில் நிலம் இல்லை அப்படிங்கிறது கூட தெரியாத ஒரு நிலையில தான் இருக்கு. சோ இதெல்லாம் மாறணுங்க கண்டிப்பா. என்ன மாதிரி பல கோவில்களுக்கு போய் நீங்களும் வந்து ரொம்ப கோவப்பட்ட ஒரு சம்பவம் இருக்கும். சோ இந்த இடத்துல இதை மாத்தணுங்க, இதை சரியாக்கணும் அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மக்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.